டாக்ஸ் பேயர்ஸ் வரி செலுத்துவோர் மையம். நம்ம கவர்மெண்ட்டில் ஏதாவது ஒரு இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணுன்னா அதை தெரிஞ்சுக்கிறது முதல்ல வந்து யாரை போய் பார்க்குறது? நான் படித்து முடித்து நானும் சார்ட் அக்கௌண்ட்டை ஆடிட்டர்ஸில் ஒர்க் பண்ண ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஒரு நாலஞ்சு கம்பெனி ஆடிட் போயிருக்கேன் நான். ஸோ இதை பற்றி இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கிறது ஃபஸ்ட்டு வந்து யாரை போய் பார்க்கறது, எப்படி பார்க்கறதுங்கிறது ஒரு பெரிய கஷ்டமாக இருக்கும். ஸோ இப்போது அதை நம்ம எளிமையாக தெரிஞ்சுக்கிற அளவுக்கு, எல்லாருக்கும் புரிகிற அளவுக்கு இங்கே அதுக்கு ஒரு website ஆரம்பித்து pan எப்படி ஓப்பன் பண்ணுறது, அதனால இருக்க சிக்கல்கள் என்ன, குழந்தைகளுக்கு புரிகிற மாதிரி அதை ஒரு கார்ட்டூன் வடிவத்தில் அதை கொடுத்துருக்கிறது வந்து it's it's very interesting ஒரு மூவ், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு மூவ்ஸாக இருக்குது. பட் ஆனால் இப்போ நான் pan அப்ளை பண்ணணும் அப்படின்னா அது ஹிந்திலையும் இங்கிலீஷ்லையும் மட்டும்தான் இருக்குது. அது இங்கே நிறைய பேருக்கு அது கொஞ்சம் திரும்பி அது கடினமான இடத்துல இருக்கும். இந்த தமிழ்லையும் இருந்தால் அது எல்லாருக்கும் இன்னும் கொஞ்சம் அதை பார்த்து அதை புரிஞ்சுக்கிறது வசதியாக இருக்குது. ஏன்னா நீங்கள் இந்த ஸ்டெப் எடுத்து வைக்கிறதே வந்து எல்லாருக்கும் அது எளிமையாக போய் சேரணும் அப்படிங்கிற ஒரு ஒரு முயற்சி தான். அந்த முயற்சியை நான் பெருசாக வரவேற்கிறேன். பட் ஆனால் அது தமிழ்லேயே இருந்தால் எல்லாருக்கும் வந்து அது இன்னும் எளிமையாக போய் சேரும். ஏன்னா ஏன்னா இங்கே என்னென்ன மாற்றங்கள் நிகழுது, எப்படி இருக்குது, திடீர்னு ஏதாவது பிரச்சனை வரும்போது தான் என்ன பிரச்சனைன்னு ஒரு படப்படப்பட தான் அதை தெரிஞ்சுக்கிறோம். ஸோ அது முன்னாடியே அதை பற்றின விளக்கமும் தெளிவும் நம்ம புரிகிற மொழியில் இருந்துச்சுன்னா நம்மளால் அதை பற்றின இன்னும் அறிவு வந்து தெளிவாக இருக்க முடியும்னு நான் நினைக்கிறேன். இல்லாட்டி மறுபடியும் திரும்பி அதே ஒருத்தரை சார்ந்து தான் இருக்க வேண்டிய அவசியம் இருக்குது. ஸோ அது நிகழ்ந்தால் இன்னும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். மற்றபடி இந்த முயற்சி வந்து ரொம்ப அற்புதமானது. டாக்ஸ் பே பண்ணுறது அவ்வளோ முக்கியம், அவசியம். எவ்வளோ நம்முடைய உரிமைக்காக நம்ம அரசுக்கிட்ட கோரிக்கை வைக்கிறோமோ அதே அளவு இந்த டாக்ஸ் பே பண்ணுறது நம்ம கடமை நான் முழுசாக நம்புகிறேன். ஸோ அதனால் இந்த முயற்சியை நான் வரவேற்கிறேன். அப்புறம் எனக்கு ரொம்ப நாளாக மனசில் இருக்கிற ஒரு பெரிய இது சார், கஷ்டப்பட்டு வந்து சம்பாரித்து டாக்ஸ்லாம் கட்டுறோம், ஏதாவது பெனிஃபிட் தான் நல்லாயிருக்கும் சார், இன்சூரன்ஸ் மாதிரி ஏதாவது அப்படி நிறையா ஒரு நீங்கள் ஏதோ இவ்வளோ மேலே இருந்தால் டாக்ஸ் ஒரு ஸ்லாப்லாம் வச்சுருக்கீங்க, அந்த ஸ்லாப் பேஸ் பண்ண மாதிரி ஏதாவது ஒரு இவ்வளோ பே பண்ணியிருக்காங்க அப்படின்னா அது if they are not in a good condition after some times, ஒரு காலத்தில் நல்லா சம்பாரிச்சிருக்கோம், ஒரு ஸ்டேஜுக்கு மேலே வருமானம் இல்லாமல் போய் நிலைமை சரியில்லாமல் போனால் ஒரு நல்ல டாக்ஸ் பேயராக நல்ல சிட்டிசனாக தன்னை ஒருத்தர் கட்டியிருந்தாருன்னா அவருக்குன்னு சில பெனிஃபிட்ஸ் இருக்கலாமே அப்படின்னு தோணுது. ஸோ அதனால் அதையும் கொஞ்சம் நீங்கள் கன்சிடர் பண்ண கேட்டுக்கிறேன். மற்றபடி என்னோடய ஷூட்டிங் நடுவில் இருந்து வந்தேன், நான் இங்கேருந்து திரும்பி திருச்சிக்கு போகணும். உங்கள் எல்லாரும் சந்திச்சது பெரும் மகிழ்ச்சி. ரொம்ப நன்றி.